கோயம்புத்தூர் தொகுதி என்பது பாஜகவினுடைய கோட்டையாக கருதப்படுகிற ஒரு தொகுதி. ஆனால் அந்த கோட்டையிலேயே அவரால் கொடி நாட்ட முடியவில்லை. அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்திருந்தால் மட்டும் பாஜகவுக்கு இப்படிப்பட்டதான வெற்றி சாத்தியமாக இருக்கும். ஆனால் இந்த கூட்டணி அமையாமல் போனதற்கு முழு முதற் காரணம் தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalai தான். தேசிய அளவிலான பாஜகவிற்கு எந்த பயனும் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு தான் தமிழ்நாடு பாஜகவினுடைய பர்ஃபார்மன்ஸ் அமைஞ்சிருக்கு. அண்ணாமலையினுடைய ஆசைக்கு இன்று தேசிய அளவிலான நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு பாஜகவை annamalai பலி கொடுத்து விட்டார். இதுதான் உண்மை. Niruban TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரின்ஸ் கமல்ராஜ். இந்திய அளவில் சமீபத்தில் வெளியான நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அறுதி பெரும்பான்மை பெறலனாலும், அதாவது தனித்த கட்சியாக பாஜக அறுதி பெரும்பான்மை பெறலனாலும் கூட்டணி அளவில் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான அளவுக்கு மேலான சீட்டுகளை பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்து விட்டது. பிரதமர் modi தன்னுடைய பதவியில் மூன்றாவது முறையாக இப்பொழுதும் தொடர்கிறார். ஆனால் தமிழ்நாட்டில் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் 39 இடங்கள், புதுவையில் ஒரு இடம் என 40 தொகுதிகளிலும் பாஜக தோல்வியை சந்தித்திருக்கிறது. பல இடங்களில் அந்த கட்சி, அதாவது சட்டமன்ற தொகுதி அடிப்படையிலும் பார்த்தாலும் சரி, நாடாளுமன்ற தொகுதிகள் அடிப்படையிலும் பார்த்தாலும் பல இடங்களில் அந்த கட்சி இரண்டாம் இடத்திற்கு வந்ததை சிலர் பாராட்டி பேசி வருகிறார்கள். ஆனால் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆட்சி அமைப்பதற்கு தேவையான 272 இடங்கள் எனும் அறுதி பெரும்பான்மை பாஜகவுக்கு இந்த முறை கிடைக்காவிட்டாலும் பல்வேறு மாநிலங்களில் குறிப்பிடத்தக்க வெற்றிகளை பாஜக பெற்றிருக்கிறது. அவர்கள் அதிகமாக எதிர்பார்த்த, அவர்களுடைய கோட்டையாக கருதப்பட்ட உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் பின்னடைவை அல்லது கொஞ்சம் சரிவை சந்தித்தாலும் கூட ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா உள்பட பல்வேறு மாநிலங்களில் அவர்கள் கணிசமான தொகுதிகளை பெற்றிருக்கிறார்கள். அண்டை மாநிலமான கேரளாவிலும் கூட அவர்களுக்கு முதல் முறையாக ஒரு எம்பி தொகுதி கிடைத்திருக்கிறது. கேரளா என்பது எப்பொழுதும் பாஜகவுக்கு ஒரு டஃபஸ்ட் ஜோன் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு கடினமான ஒரு பகுதி. எப்படி தமிழ்நாட்டில் அவங்க கால் பதிக்கணும்னு பல வருடங்களாக போராடுகிறார்களோ, அப்படி கேரளாவிலும் கால் பதிக்க வேண்டும் என்று பல வருடங்களாக போராடி வருகிறார்கள். அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் அளவுக்கு அங்கே சுரேஷ் கோபி பாஜக சார்பாக முதல் முறையாக நாடாளுமன்ற தொகுதி அளவில் வெற்றி பெற்று அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறார். இப்படி பல மாநிலங்களும் ஏதோ ஒரு விதத்தில் எம்பிக்களை கொடுத்து modi யினுடைய அரசாங்கம் தொடர்வதற்கு உதவி செய்திருக்கின்றன. தமிழ்நாட்டிலிருந்து மட்டும்தான், அதாவது தமிழ்நாடு பாஜகவில் இருந்து மட்டும்தான் எந்த விதமான ஒரு உறுதுணையும் அல்லது ஒரு பயனும், இந்த ஒரு ஃபேமஸான முதல்வர் ஸ்டாலினுடைய ஒரு மீம்ஸ் மெட்டீரியலாக பயன்படுத்துவாங்க. எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்கிற அதை எடுத்து மீம்ஸை நிறைய இடங்களில் பயன்படுத்துவாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க, எந்த பயனும் இல்லை. அப்படி தான் தமிழ்நாடு பாஜகவால் மத்தியில் அமைந்திருக்கிற modi அரசிற்கு அல்லது தேசிய அளவிலான பாஜகவிற்கு எந்த பயனும் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு தான் தமிழ்நாடு பாஜகவினுடைய பர்ஃபார்மன்ஸ் அமைஞ்சிருக்கு. இதுக்கு மிக முக்கியமான காரணமாக, தோல்விக்கான மிக முக்கியமான காரணமாக நான் சொல்வது annamalai யை தான் சொல்வேன். தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalai தான் சொல்வேன். ஏன்னா இப்போ பல இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாலும் காரணமாக அவரை தான் எல்லோரும் சொல்லியிருப்பாங்க. அவருடைய அணுகுமுறை, அவருடைய யுக்தியை பாராட்டி அவரை ஆதரிக்கிற அவருடைய கட்சியினர் மற்றும் அந்த கட்சியினுடைய தொழில்நுட்ப அணி சமூக வலைதளங்களில் செயல்பட்டிருக்கும். இப்பொழுதும் அவரை விட்டு கொடுக்காமல் தான் அந்த அணியினர் சமூக வலைதளங்களில் எல்லாம் இந்த தோல்வியை திசை திருப்பும் வகையிலான பதிவுகளை, மீம்ஸ்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள் நாம் பார்க்கிறோம். ஆனால் கவனித்து பாருங்கள், டஃபஸ்ட் ஜோன் என எண்ணப்பட்ட கேரளாவில் கூட பாஜகவால் ஒரு இடத்துல வெற்றி பெற முடிகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் கடந்த சில வருடங்களாக இவ்வளவு ஆர்ப்பாட்டமான, ஆரவாரமான, சம்டைம்ஸ் இரிட்டேட் ஆகிற அளவுக்கு ஒரு அரசியலை முன்னெடுத்த ஒரு தலைவரால் அவர் சார்ந்த, அவர் போட்டியிட்ட கோவை தொகுதியில் கூட வெற்றி பெற முடியவில்லை, தன் கட்சியை வெற்றி பெற வைக்க முடியவில்லை. இத்தனைக்கும் கோவை என்பது பாஜகவுக்கு பல வருடங்களாக கோட்டை என கருதப்படுகிற ஒரு தொகுதி. இப்பொழுது இல்லை, 10 வருடங்கள் 15 வருடங்களுக்கு முன்பாகவே கோயம்புத்தூர் தொகுதி என்பது பாஜகவினுடைய கோட்டையாக கருதப்படுகிற ஒரு தொகுதி. ஆனால் அந்த கோட்டையிலேயே அவரால் கொடி நாட்ட முடியவில்லை. இப்போது இன்று ஒரு 10 சீட்டு அல்லது ஒரு 5 சீட்டு வெற்றி பெற்றிருந்தால் இன்று பாஜக அங்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்காத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் நம்பி இருக்க வேண்டிய, சார்ந்திருக்க வேண்டிய நிலை இன்று modi அரசிற்கு ஏற்பட்டிருக்கிறது. இன்று அமைந்திருப்பது modi சர்க்கார் இல்லை, மாறாக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தான் ஏற்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் modi சர்க்கார் modi சர்க்கார் என பெருமையோடு சொல்லி வந்த பாஜகவினரால் இப்பொழுது modi சர்க்கார் என்று சொல்ல முடியல. காரணம், கூட்டணி அரசாக இந்த அரசு மாறிவிட்டது. இதற்கு காரணம், தமிழ்நாடு போன்ற மாநிலங்களிலிருந்து குறிப்பிடத்தக்க அளவிலான எம்பி சீட்டுகள் அவர்களுக்கு கிடைத்திருக்குமானால் உதவியாக இருந்திருக்கும். இந்த சூழ்நிலையில் இப்போ நேற்றைய பாஜகவுக்கு தமிழ்நாட்டிலிருந்து 4 பேரோ 3 பேரோ 2 பேரோ அல்லது ஒருவரோ வெற்றி பெற்றிருந்தாலும் பெரிய மகிழ்ச்சி இருக்க முடியாது, பெரிய உதவியாக இருந்திருக்காது. ஏனென்றால் இந்திய அளவிலே பாஜக பல்வேறு மாநிலங்களில் மிகப்பெரிய வெற்றி பெற்று அறுதி பெரும்பான்மைக்கும் அதிகமான தொகுதிகளை கடந்த தேர்தல்களில் பெற்றிருந்ததனால் தமிழ்நாடு பாஜகவினுடைய அந்த ஒரு சில சீட்டுகளின் வெற்றி என்பது அவர்களுக்கு பெரிதாக உதவி இருக்காது.
தமிழ்நாடு இன்றைய நிலைமையிலிருந்து தமிழ்நாடு பாஜகவிற்கு 5லிருந்து 10 தொகுதிகள் கிடைத்திருக்கும் என்றால் அது பெரிய உதவியாக இருந்திருக்கும். ஆனால் அது பாஜக இப்படி தனித்தோ அல்லது பாமக போன்ற கட்சியுடனோ கூட்டணி வைத்தோ அந்த வெற்றியை ஒருபோதும் அடைய முடியாது, அடையவும் இல்லை. அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்திருந்தால் மட்டும் பாஜகவுக்கு இப்படிப்பட்டதான வெற்றி சாத்தியமாக இருக்கும். ஆனால் இந்த கூட்டணி அமையாமல் போனதற்கு முழு முதற் காரணம் தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalai தான். காரணம், பல வருடங்களாக இந்த கூட்டணி தொடர்ந்து கொண்டு தான் இருந்தது. ஆனால் பாஜகவை தமிழ்நாட்டில் ஆட்சியில் அமர்த்த வேண்டும், தான் தமிழ்நாடு முதல்வராக ஆக வேண்டும் என்கிற அண்ணாமலையினுடைய ஆசைக்கு இன்று தேசிய அளவிலான நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு பாஜகவை annamalai பலி கொடுத்து விட்டார். இதுதான் உண்மை. ஏனென்றால் பல விதங்களில் அவரை கூட்டணி கட்சியான, அதுவும் கூட்டணிக்கு தலைமை வகித்த கூட்டணியில் பெரிய கட்சியான, பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு அனுகூலமாக செயல்பட்டு வருகிற, அதனாலேயே பல்வேறு விதமான பாதிப்புகளை சந்தித்த தமிழ்நாடு மக்களினுடைய ஆதரவை இழந்த அதிமுகவை சீண்டும் வேளையில் annamalai ஈடுபட்டு கொண்டே இருந்தார். அவர்களும் பொறுத்து பொறுத்து போய்கொண்டே இருந்தார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் இவருடைய பேச்சு, இவருடைய அணுகுமுறை, கூட்டணி வேண்டாம் என்கிற இவருடைய மனநிலை அதிமுகவை கூட்டணியை விட்டு விலகிச் செல்ல வைத்தது. அவர்கள் கடைசியாக கேட்டது, மத்திய அளவில் நாங்கள் modi ஆதரிக்கிறோம், தமிழ்நாடு அளவில் அதிமுக தான் கூட்டணிக்கு தலைமை வகிக்கும் கட்சி, அதனால் முதல்வர் வேட்பாளராக அடுத்து நடக்க போகிற மாநில தேர்தலில், சட்டசபை தேர்தலில் கூட்டணியினுடைய முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொண்டால் இந்த கூட்டணி தொடரும் என்று சொல்லி அதிமுக தரப்பில் இருந்து நிபந்தனை விதிக்கப்பட்டது. அந்த நிபந்தனைக்கு annamalai ஒப்புக்கொள்ளாததினால் தான் இந்த கூட்டணியை உடைத்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி வெளியேறினார். நீங்கள் கேட்கலாம், இன்னைக்கு அதிமுகவுக்கும் பாதிப்பு தானே, அதிமுக எல்லா தொகுதிகளிலும் தோல்வியுற்றிருக்கிறது, சில இடங்களில் அதிமுகவை விட பாஜக முந்தி இரண்டாம் இடத்திற்கே வந்திருக்கிறது என்றால் அது தோல்வின்னு சொல்ல முடியாது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க அதை வெற்றியாக தான் பார்ப்பாங்க. இப்போ திமுக கூட்டணிக்கு, அதாவது இந்தியா கூட்டணிக்கு, அது ஒரு மத்தியில் ஆட்சி அமைப்பதற்காக போட்டியிடுகிற ஒரு அணி, பல கட்சிகளை தேசிய அளவில் சேர்த்து அமைக்கப்பட்ட ஒரு அணி. அது நாளைக்கு வெற்றி பெற்றால் ராகுல் காந்தியோ அல்லது வேறு எவர்களோ அந்த அணியின் சார்பாக இந்திய தேசத்தினுடைய பிரதமராக மாறியிருக்கக்கூடும். ஸோ அவங்களும் ஒரு அஜெண்டாவோட ஒரு வேட்பாளரை முன்னிறுத்தியோ அல்லது வேட்பாளரை முன்னிறுத்தா விட்டாலும் கூட பிரதமர் பதவிக்கு போட்டியிடுகிற ஆட்சி அமைக்க போட்டியிடுகிற ஒரு அணியாக எண்ணப்பட்டார்கள். அதே போல் இவர்களும் modi யை முன்வைத்து, அதுவும் ஏற்கனவே 2 முறை பிரதமராக இருக்கிற ஒருவரை முன்னிறுத்தி இந்த தேர்தலை சந்திக்கிறார்கள். ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பெயருக்கு தான் இந்த தேர்தலில் போட்டியிட்டார்கள். போட்டியிடாமல் போனால் ஒரு பெரிய கட்சிக்கு அது அவமானகரமாக இருக்கக்கூடும் அல்லது தோல்விக்கு பயந்து பின்வாங்கி விட்டார்கள் என்கிற விமர்சனங்கள் முன்வரக்கூடும் என்பதனால் அவர்கள் இந்த தேர்தலில் போட்டியிட்டார்களே ஒழிய அவர்களுக்கென்று எந்த பிரதமர் வேட்பாளரையும் அவர்கள் முன்னிறுத்தவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அவங்க இந்த தேர்தலே ஒரு சட்டசபை தேர்தல், முன்மாதிரி சட்டசபை தேர்தலாகத்தான் சந்தித்தாங்க.